எவன் ஒருவன் இந்த உலகில் தலை சிறந்த வீரனாக, புஜபல பராக்கிரமசாலியாக, துணிச்சலானவனாக இருக்கிறானோ அவனைக் கண்டு அனைவரும் தலைவணங்குவார்கள். இந்த உண்மையை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் வீரம் என்றால் என்ன? தைரியம் என்றால் என்ன? துணிச்சல் என்றால் என்ன? யுத்தம் புரிவது துணிச்சல் அல்ல, வெற்றி பெறுவது வீரம் அல்ல, பணிந்து போகாமல் இருப்பது தைரியம் அல்ல. ஒருவரை எதிர்த்து நிற்பதற்கு நமக்கு துணிச்சல் தேவை. அதேபோல் வீரம், அவர்கள் விடும் சவாலுக்கு பதில் கொடுக்க நமக்கு அவசியம் தேவை. அதேபோல் தைரியம், கீழே விழுந்தாலும் மீண்டும் எழுந்து போராடுவதற்கான ஒரு உணர்வு, மீண்டும் மீண்டும் தாக்கி நம் வீரத்தை வெளிப்படுத்துவது, விடாமுயற்சியுடன் போராடுவது, இறுதி வரை தளராமல் உழைப்பது, இவை அனைத்துமே வெற்றி பெறுவதை விட மிகவும் மகத்துவமான ஒன்றாகும். ஏனென்றால் தைரியசாலி இறுதி வரை போராடி வெற்றியை பெறுகிறான்.